நேற்று வந்து நம்ம விஜய்னா அவரோட கட்சி பெயரில் இக்கு சேர்த்திருக்கார் அப்படிங்கிற விஷயந்தான் சோசியல் மீடியா முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அதாவது நிறைய பேர் வந்து விஜய் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வச்சுருந்தாங்க, நீங்கள் உங்கள் கட்சி பெயரையே தப்பாக வச்சுருக்கீங்க, வெற்றி அப்படிங்கிறதுக்கு பக்கத்தில் இக்கு வரணும், ஏன்னா வெற்றி கழகம் அப்படிங்கிறதுல இக்கு போட்டால் தான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களோட வேண்டுகோளை ஏற்று விஜய்னா வந்து அவரோட கட்சி பெயரில் இக்கு சேர்த்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு மாற்றிட்டார். அது மட்டும் இல்லாமல் நியாயமான விமர்சனங்களை ஏற்பது தான் தலைமைக்கு அழகு அப்படின்னு சொல்லியிருந்தார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இவருடைய தம்பிகள், சாரி தம்பிகள் அப்படின்னு இப்போ சொல்லக்கூடாதுல்ல, தோழர்கள், விஜய்னாவோட தோழர்கள் வந்து போஸ்டர் அடித்து விட்டிருக்காங்க. விஜய்னா வெற்றி கழகத்தில் இக்கு சேர்க்க சொன்னார், ஆனால் இவங்க இருக்கிற இடத்துலலாம் இக்கு சேர்த்து போட்டுருவாங்க போல். ஏன்னா போஸ்டரில் பார்த்தீங்கன்னா வாழ்த்துகிறோம் அப்படின்னு போடுறதுக்கு வாழ்த்துக்கிறோம் அப்படின்னு அங்கேயும் இக்கு சேர்த்துருக்காங்க. அடுத்து நம்ம புஸ்ஸி ஆனந்த் அவர்களை வழிகாட்டி அப்படின்னு சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பாங்க போல், வழிகாட்டி அப்படின்ட்டு அங்கேயும் இக்கு போட்டிருக்காங்க. இந்த இக்கு பிரச்சனை விஜய்னாவை விட்டு ஓயாது போல் தெரியுது. கட்சி பெயருக்கு மட்டும் இக்கு போட சொன்னால் இவங்க இஷ்டத்துக்கு இக்கு போட்டுட்ருக்காங்க. சோசியல் மீடியாக்களில் இப்போ நிறைய பேர் என்ன சொல்லிகிட்டு இருக்காங்கன்னா, சமீபத்தில் விஜய்னா வந்து இரவு நேர பாடசாலை அப்படின்லாம் ஆரம்பித்தார். அந்த இரவு நேர பாடசாலையில் அவரோட தோழர்களையே படிக்க வைக்கணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. சரி, இப்போ நமக்கு என்ன டவுட்டு அப்படின்னா, ஏதாவது ஒரு போஸ்டர் அடிக்க ஒரு ஃப்ளக்ஸ் பேனர் கடைக்கு போகிறோம் அப்படின்னா அவங்களே கரெக்ஷன் இருந்தால் திருத்துவாங்க. ஆனால் அவங்களே திருத்தாமல் விட்டுருக்காங்க அப்படின்னா ஒருவேளை அவங்களுக்கு தெரியலையா, அல்லது நம்ம விஜய்னாவை பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த செயல் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு தெரில.